ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் தொண்ணூறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ராமானுஜருடைய எளிமையை நினைத்து பார்க்கிறார். அவர் கருணையை நினைச்சு பார்க்கிறார். தன்னை போல ஒருத்தன் ஒரு கவிதை எழுதுகிறேன்னு சமர்ப்பிச்சாலும் இவன் அகங்காரத்தோட எழுதியிருப்பான்னு நினைக்காமல் அன்பினாலே எழுதினான்னு அதற்கு மதிப்பளிக்கிறார். அது போன்ற பண்புகள் எல்லாம் நினைச்சு பார்த்துட்டு திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், இப்படிப்பட்ட ராமானுஜர் கையில் கிடைத்த அமுதம் போல் கிடைத்திருக்க அவரை அடிபணியாமல், அவர் பெருமையை உணராமல், அவரை வணங்காமல், அவரை துதிபாடாமல் எத்தனையோ பேர் பிறவி பிணியில் கிடந்து தவிக்கிறார்களே, உழல்கிறார்களே. யார் நம்மை காக்கப் போகிறான் தேடின் போறாளே. தேடி வந்த ராமானுஜரை விட்டுட்டு ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு. அப்படி நம்மை தேடி வந்த தெய்வம் போல் ராமானுஜர் ஒரு மகான் கிடைத்திருக்கும் போது அவரை விட்டுட்டு மக்கள் எல்லாம் எப்படியெல்லாம் சுற்றி திரிகிறார்கள், அந்த வருத்தத்தை பதிவு செய்கிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீள் நிலத்தே எனை ஆள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர்கள் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீழ்நிலத்தே எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. ராமானுஜர் நம் பிறவி பிணியை போக்குவதற்காக வந்திருக்கிறார். அந்த ராமானுஜரை ஒரு நிமிஷம் நினைத்து கூட பார்க்காமல், ஒரு நொடி கைகூப்பி வணங்காமல் மக்கள் இருக்கிறார்களே, அதைத்தான் பாடுகிறார். நினையார் பிறவியை நீக்கும் பிரானை. அர்த்தம் கொள்ளும் போது ஜம்பிள் பண்ணிக்கோங்கோ. பிறவியை நீக்கும் பிரானை நினையார். நம் பிறவி பிணியையே போக்கி கொடுக்கக்கூடியவர் ராமானுஜர். அவரை யாரும் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாளே, அவரும் காத்திருக்கிறாராம். யாராவது ஒரு பக்தன் கிடைத்தால் அந்த பக்தனை திருவடியில சேர்த்துண்டு இந்த உலகியல் வாழ்க்கை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாத்துவோம்னு வந்தாராம். இதற்கு மணவாள மாமுனிகள் அழகா ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை ஜுரம்னு சொன்னா அந்த காலத்து வைத்தியர்கள்லாம் என்ன சொல்லுவாங்களா, குழந்தைக்கு மருந்தை நேரா கொடுக்காதீங்கோ, அந்த டோஸ் குழந்தைக்கு தாங்காது, அது குழந்தைக்கு ஏதாவது பக்க விளைவுகள் கூட உண்டாக்கலாம். அதனால தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைன்னா அந்த அம்மாவுக்கு மருந்தை கொடுத்து தாய் அந்த மருந்தை குடிக்க அது தாயின் ரத்தத்தில் கலந்து தாய்ப்பால்ல போய் சேர்ந்து தாய்ப்பால்ல உள்ள அந்த மருந்து லோ டோஸ்ல குழந்தைக்கு போய் சேரும். அதுல அந்த குழந்தைக்கு வியாதி குணமாகுமா. அது போல ராமானுஜர் குழந்தையிடம் பரிவு காட்டும் அன்னை போல, இது மணவாள மாமுனிகள் கொடுத்த உதாரணம். அந்த குழந்தைக்காக தாய் மருந்து உண்பது போல ராமானுஜர் பூமியில வந்து அவதாரம் பண்ணி நமக்காக, நாம ஒரு தபசும் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, நாம் பண்ண வேண்டிய தபஸ், நாம் பண்ண வேண்டிய சரணாகதி எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டு பிறவியை நீக்கும் பிரானை, பிறவி, நாமெல்லாம் இந்த பிறவி சுழற்சி சம்சாரத்துல சுத்தி கிடக்கிறோமே, இந்த பிறவியை நீக்கும், நீக்க வேண்டும், போக்க வேண்டும் என்பதற்காக பிரான் என்றால் பேருதவி செய்பவர்னு அர்த்தம். அப்ப பிறவியை நீக்கும் பிரானை, இந்த பிறவி பிணியை போக்க வேண்டும் என்பதற்காக பிரான் நமக்கு பேருதவி செய்வதற்காக வந்து தோன்றியவர் ராமானுசர். அப்ப எப்படியும் மோட்சம் கொடுக்கத்தான் வந்திருக்கார். அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப எல்லாருக்கும் அப்படியே நம்ம சாதாரணமா சொல்றோம் இல்லையா, சுண்டல் கொடுக்குற மாதிரின்னு, அப்படி எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்துடக்கூடாது. அதனால என்ன பண்றாராம், யாராவது ஒருத்தர் ஒரு நொடி ராமானுஜர் திருவடிகளே தஞ்சம் சொல்லுவாளான்னு காத்துட்டு இருக்கார், சொன்னா கொடுத்துருவார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம் சொல்லுவாளான்னு காத்துட்டு இருக்கார், சொன்னா கொடுத்துருவார். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி சொல்லுவாளான்னு காத்துட்டு இருக்கார், சொன்னா கொடுத்துருவார். அது கூட எதிர்பார்ப்பது எதுக்குன்னா தன்னை வணங்கணும்னு ராமானுஜர் எதிர்பார்க்கிறார்னு அர்த்தம் இல்ல, அதுக்காக எல்லாருக்கும் கொடுத்துட முடியாது இல்லையா. அப்ப ஏதோ ஒரு வகையில் திருந்தி ஒரு சாஸ்திரத்துல நம்பிக்கை, ஆச்சாரியன் பெருமை, இதை உணர்ந்து வந்துட்டா அந்த நினைவு இருந்தாலே கொடுக்கிறேன்னு காத்துட்டு இருக்கார். நாங்க எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது எங்க அனாட்டமி ப்ரொஃபசர் ஒருத்தர் சொல்லுவார், பாருங்க, பிராக்டிக்கல் எக்ஸாம் நடத்துறது உங்களை ஃபெயில் பண்றதுக்காக கிடையாது, பாஸ் போடுறதுக்காக தான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, நான் பாஸ் பண்ண ஆசைப்படுறேங்கிற இன்டென்ட்டாவது காட்டணும். அந்த இன்டென்ட்டே காட்டாம தப்பு தப்பா பதில் சொன்னா ஃபெயில் தான் பண்ணுவாங்க. அப்போ வர எக்ஸாமினர் யாரும் ஃபெயில் பண்ணணுங்கிறதுக்காக வரல, ஆனா பாஸ் போடணும்னு வரவருக்கு நான் பாஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேனாவது காட்டணும் இல்லையா. அது போல ராமானுஜர் வந்தது பிறவி பிணியில தள்ளி ஃபெயில் பண்றதுக்காக அவர் வரல, நமக்கு மோட்சம்னு பாஸ் கொடுத்து அனுப்புறதுக்காகத்தான் வந்திருக்கார். ஆனா பாஸ் ஆக விரும்புறேங்கிற ஒரு இன்டென்ட் காட்டணும் இல்லையா, அதுக்காக தன்னை நினைப்பானான்னு பார்த்தா நினையார், நினையார்னா நினைக்கவே மாட்டேங்கிறான்னு அர்த்தம். அப்போ பி பிறவியை நீக்கும் பிரானை, பிறவி பிணியையே போக்குறேன்ட்டு ராமானுஜர் வந்தா நினையார், அவரை நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறா. அது இருக்கட்டும், ராமானுஜர் எவ்வளவு கருணை மிக்கவர், அவர் மேன்மைக்கு அவரை பத்தி துதியே பாடணும், ஒருத்தரும் பாடுவதாக தெரியலையே. அதைத்தான் அடுத்த ரெண்டாவது பாயிண்டா குறிப்பிடுகிறார். இந்நீநிலத்தே எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார். இந்த பெரிய பூமியில என்னை போல தாழ்ந்தவர்கள் கூட உய்வடைய வேணுங்கிறதுக்காக வந்து அவதாரம் பண்ணவர் ராமானுசர். அவரை பத்தி பெரிய பெரிய காவியம் யாரும் எழுதுவதாக தெரியவில்லையே, ஐயோ இது என்ன விந்தைன்னு வருத்தப்படுகிறார். அதாவது என்ன விஷயம்னா, ராமானுஜரை பத்தி ஒருத்தர் காவியம் பாடலைங்கிறதுனால அவருக்கு புகழ் குறைச்சல்னு அர்த்தம் இல்லை. அவர் என்னைக்குமே கிரேட்டு தான், பெருமாளை விட ராமானுஜர் கிரேட்டு தான். ஆனா அதை புரிந்து கொள்ளாமல் மக்கள் இருக்கிறார்களேங்கிற தன் வேதனையை சொல்கிறார் அமுதனார். இப்ப பாருங்க, இந்நீநிலத்தே, இந்த நீள் நிலம்னா நீண்ட உலகம், பறந்து விரிந்திருக்கக்கூடிய உலகம். நீங்க பாருங்க, உபன்யாச ரெக்கார்டிங்க சுவிட்சர்லாண்ட்ல இருந்து பண்றோம். ஒரு உபன்யாசத்துக்காக யூரோப்ல, சுவிட்சர்லாண்ட்ல, அதுக்கப்புறம் பிரான்ஸ், அப்புறம் ஜெர்மனி, லக்சம்பர்க், இது போல ஒரு ஒரு சில நாடுகள் ஐரோப்பிய கண்டத்துல உபன்யாசம் பண்றதுக்காக வந்திருக்கேன். ஆனாலும் நம்ம சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnect, நம்ம தினந்தோறும் திவ்ய பிரபந்தத்தை விட்டுட முடியுமா? தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் வரணுமே. சுவிட்சர்லாந்துல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அப்ப இந்நீ நிலத்தே, இந்த பெரிய நிலம், நீண்ட பூமி, எவ்வளவோ எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்துல பாக்குறோம். இந்த உலகத்தில் என்னை தன்னை தாழ்த்தி சொல்லிக்கிறார் திருவரங்கத்தமுதனார், என்ன போல தாழ்ந்தவன். இந்த பெரிய உலகத்தெல்லாம் நினைச்சு பார்த்தா நாங்கிறவன் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. உலகத்துல பாப்புலேஷன் எவ்வளவு சொல்றோம், என்னை ரொம்ப தாழ்ந்தவனா, ஒண்ணுத்துக்கும் லாயக்கு இல்லாம ஒருத்தன் இருக்கேன்.
என்னை திருத்தி பணி கொள்ளணும்னா ராமானுஜர் பார்த்தார், பெருமாளே அவதாரம் பண்ணாலும் இவன் திருந்த மாட்டான், நான் வரேன்னு சொல்லி என்னை ஆள வந்த ராமானுசனை. இந்த இடத்துல ஆள வந்தன்னா அடிமை கொள்ள வந்த, அவர் ஆண்டானாக ஆட்சி செய்பவர், அடியேன் அடிமையாக தொண்டு செய்பவன். அப்போ என்னை இந்த பெரிய உலகத்துல இன்சிக்னிபிகண்ட் பர்சனாக இருக்கக்கூடிய என்னை ஆள வந்த, அடிமை கொண்டு திருத்துவதற்காக வந்த, இறங்கி வந்தார் ராமானுஜர். அவ்வளவு உயரத்துல வைகுண்டத்துல ஆதிசேஷனாக பெருமாளுக்கு சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம்னு இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் வந்த ராமானுசனை பூமியிலே ராமானுஜராக வந்து தோன்றினார். அப்ப அவர் பெருமையை பார்க்கும்போது என்ன பண்ணணும்? இரும் கவிகள், கவினா கவிதை, போயட்ரின்னு அர்த்தம். இரும்னா விசாலமான பெரியன்னு அர்த்தம். இருங்கவிகள், அவரை பெரிய பெரிய கவிதைகள்ல ராமானுஜரை துதிக்கணும். இப்ப பெருமாள் ராமனாக அவதாரம் பண்ணார்னா இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் வால்மீகி ராமாயணம்னு பாடினாரா இல்லையா? கம்பர் பத்தாயிரம் பாட்டு கம்பராமாயணம்னு பாடினாரா இல்லையா? பகவான் கண்ணனா அவதாரம் பண்றான்னா விஷ்ணு புராணத்தில் பராசரரும், பாகவத புராணத்தில் சுகபிரம்மமும், மேலே மகாபாரதத்தில் ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகத்துல வேதவியாசரும் கொண்டாடி இருக்காளா இல்லையா? அப்ப பெருமாள் ஒரு அவதாரம் பண்றாருக்கும் போது இருங்கவிகள் பெருசா பாடுறேள். ஆனா ராமானுஜர்னு ஒரு மகான் அந்த பெருமாளை விட ஏற்றமிக்கவராக வந்திருக்கார். இருங்கவிகள் புனையார், புனைதல்னா இயற்றுதல், புனையார் இயற்ற மாட்டேங்கிறா. அப்போ நினையார் மனசாலையும் நினைக்க மாட்டேங்கிறா. என்ன கூட காப்பாத்துறேன்னு ராமானுஜர் வந்தார், புனையார் அவரை கவிதையும் பாட மாட்டேங்கிறா. அதுக்கு மேல யாராவது கவிதை பாடினா நாம தான் ராமானுஜரை நினைக்கல, நாம தான் கவிதை பாடல, அவரை கவி பாட எத்தனையோ மகான்கள் இருக்கா, அந்த மகான்களையாவது போய் துதிக்கலாமே, அதையும் யாரும் பண்ண மாட்டேங்கிறா. புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார். அப்ப அந்த பாட்டை எப்படி மூணு பகுதியா பிரிச்சுக்கணும்னு பாத்துக்கோங்க. நினையார் பிறவியை நீக்கும் பிரானை, இந்நீழ்நிலத்தை எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார், புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார். இப்ப மூணாவது பகுதி புனையும், புனையும்னா கவிதை புனையக்கூடிய. இப்ப ராமானுஜரை துதிக்கக்கூடிய மகான்கள் இருப்பா. இப்ப கூரத்தாழ்வான் யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே துதி செய்திருக்கிறார். அதுபோல எத்தனை எத்தனை மகான்கள், சுவாமி வேதாந்த தேசிகன் யதிராஜ சப்ததி பாடியிருக்கார், மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் யதிராஜ விம்சதி பாடியிருக்கார். எத்தனையோ மகான்கள் துதி பண்றா. அது ஒரு முதலியாண்டானா இருக்கலாம், எம்பாரா இருக்கலாம், இவ எல்லாரும் ராமானுஜரை துதிச்சிருக்கா. அப்போ புனையும் பெரியவர், ராமானுஜரை பற்றி கவிதை புனையக்கூடிய கவி பாடக்கூடிய பெரியோர்கள் இருக்காளே, அந்த பெரியவர் தாள்களில் அவ திருவடியில நம்மளால முடிஞ்சது, நமக்கு தான் பாமாலை பாட சக்தி இல்லைன்னு ஆயிடுது. அட்லீஸ்ட் ராமானுஜர் பெருமையை பாடும் அந்த மகான்கள் இருக்காளே, கூரத்தாழ்வான், எம்பார், முதலியாண்டான்னு, அந்த பெரியவர் தாள்களில் அவ பாதங்கள்ல பூந்தொடையல், ஒரு புஷ்பமாலை போடலாமே, பூமாலைக்கு கஷ்டம் இல்லையே, பாமாலை புனைவதுதான் கஷ்டம். பூந்தொடையல், தொடையல்னா மாலைன்னு அர்த்தம். பூந்தொடையல் பூக்களாலே தொடுக்கப்பட்ட மாலை, தொடுப்பதற்கு தொடையல்னு பேரு. பூந்தொடையல் பூக்களை தொடுத்து சமர்ப்பிக்கலாமே. ஆனா வனையார், வனைதல்னா சமர்ப்பித்தல்னு அர்த்தம். வனையார் அப்படின்னா சமர்ப்பிக்க மாட்டேங்கிறான்னு அர்த்தம். அப்ப நினையார் ராமானுஜர் நினைக்க மாட்டேங்கிறா, புனையார் அவரை கவிதை பாட மாட்டேங்கிறா, வனையார் அவரை வணங்கும் அடியார்கள் தாழ்ல பூ கூட சமர்ப்பிக்க மாட்டேங்கிறா. இது கூட பண்ணலைன்னா காப்பாத்துறதுன்னு ராமானுஜர் வந்து இறங்கியும் நீ இதை கூட பண்ணலைன்னா பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. இத்தனையும் ராமானுஜர் பண்ணி கூட நாம எந்த வகையிலையும் இன்டென்ட் கடைசி வரைக்கும் காட்டாம இருந்தா அவராலேயே நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்புறம் பிறப்பில் இந்த பிறவி சுழற்சியிலேயே வருந்துவர், சுற்றி சுற்றி வந்து கஷ்டப்படுவார்கள். யாரு? மாந்தர். இப்படி இதெல்லாம் ராமானுஜரை அடிபணியாத மாந்தர். மருள் சுரந்தே, மருள்னா அறியாமைன்னு அர்த்தம், சுரந்துனா பெருகி கொண்டே போதல்னு அர்த்தம். அப்போ அறியாமை அவளுக்கு மேல மேல வளர்ந்துட்டே போய் இப்படியே பிறவி பிணியில் கஷ்டப்படுவார்கள். பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே, பிறவி பிணிக்குள்ளேயே அகப்பட்டு அவர்கள் அறியாமை என்பது வளர்ந்து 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 கொண்டே போய் கஷ்டப்படுவார்கள். ஏன்னா அந்த அறியாமையினாலதானே ராமானுஜரை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் இருக்கா என்று இந்த பாட்டில் தெரிவிக்கிறார். அப்போ மூன்று விஷயங்கள். பிறவி பிணியையே போக்க வந்தவர் ராமானுசர். நினைச்சாலே போக்குறேங்கிறார், ஆனா நினைக்க மாட்டேங்கிறார். என் போன்ற தாழ்ந்தவனை கூட காப்பதற்காக இந்த பெரிய பூமிக்கு வந்தார். ஆனா அதை புரிந்து கொண்டு அவரை பத்தி பெருசா கவி பாட மாட்டேங்கிறா. நீதான் கவி பாடல, அவரை பத்தி கவி பாடும் மகான்கள் இருக்கா, அவ திருவடியில ஒரு பூமாலை சூட்டுனா அதையும் பண்ண மாட்டேங்கிறா. அறியாமை வளரப்பெற்று இப்படி பிறவி பிணியிலே கிடந்து தவிக்கிறார்கள். நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீழ்நிலத்தை எனையாள வந்த இராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. இது தொண்ணூறாவது பாசுரம். இதற்கு அடியன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம். They don't think of Ramanuja who came to put a full stop to our worldly existence. They don't sing the praises and glories of Ramanuja who has come to save even a lowly soul like me. They don't bother to offer garlands at the feet of the great souls who worship Ramanuja. Thereby they end up suffering in this worldly existence என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், மக்கள் எப்படி அறியாமையில இருந்தா ராமானுஜர் எப்படி அறியாமையை போக்கினார். இது ரொம்ப ஒரு டெக்னிக்கல் பாயிண்டோட ரொம்ப அழகாக சொல்ல போகிறார் திருவரங்க தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? சுவிட்சர்லாண்டிலிருந்தே அடுத்த பகுதியும் காண்போம். திருவரங்க தமுதனார் திருவடிகளே சரணம்.
நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீளிலத்தே எனையாள வந்த ராமானுசனை நினையார் பிறவியை நீக்கும் பிரானை இந்நீளிலத்தே எனையாள வந்த ராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூத்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வனையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே.